YouTube உறவுகளுக்கு வணக்கம். முன்னைய காலங்களில் வாழ்ந்த ஔவையார், திருவள்ளுவர், கம்பர், மாணிக்கவாசகர் போன்ற பெரிய சான்றோர்கள் எவ்வாறு அறிவை பெற்றுக்கொண்டார்கள்? அக்காலத்தில் இப்போது இருப்பதைப் போல இணைய வசதி இருந்ததா? அல்லது பல நூல்களை கொண்ட நூலகம் இருந்ததா? பல்கலைக்கழகங்கள் இருந்ததா? எவ்வாறு அந்த காலத்தில் வாழ்ந்த பெரியோர்கள் தம் அறிவை பெருக்கிக் கொண்டார்கள் என்று ஆழமாக சிந்தித்து பார்ப்பீர்களாக இருந்தால் அவர்கள் இறை உணர்வு மேலோங்கி காணப்பட்டவர்களாக இருந்தார்கள். இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். இதனால் அக்காலத்தில் வாழ்ந்த சான்றோர்களுக்கு பிரபஞ்ச பேராற்றலிடம் இருந்து அறிவு கிடைத்தது உறுதியாகிவிட்டது. உதாரணமாக அணு பற்றிய கொள்கை அண்மைய நூற்றாண்டுகளிலே தான் ஜான் டால்டன், J.J. Thomson போன்றவர்களால் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே வாழ்ந்த ஔவையார் அணுவை துளைத்து ஏழு கடலை புகுட்டி என்று அணு தொடர்பான எண்ணக்கருவை அந்த காலத்திலேயே கூறிவிட்டார். இந்த அணு தொடர்பான எண்ணக்கரு எவ்வாறு தமிழ் பாடிக்கொண்டு இருந்த ஔவையாருக்கு தெரிய வந்தது? நிச்சயம் நீங்கள் ஆழமாக சிந்தித்து பார்ப்பீர்களாக இருந்தால் பிரபஞ்ச அறிவே அவர்களை சென்றடைந்திருக்கின்றது. அக்காலத்தில் கடவுள் முதல் அடியை எடுத்து கொடுக்க நான் பாடினேன் என்று பலரும் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக மாணிக்க வாசகரை பாவை பாடிய வாயால் ஒரு கோவை பாடுக என்று சிவபெருமான் கேட்டதனால் தான் பாடியதாக கூறியிருக்கின்றார். இவையெல்லாம் எதனை உணர்த்துகின்றது என்றால், அக்காலத்தில் வாழ்ந்த பெரியோர்கள் இறை உணர்வோடும் தியான நிலையிலும் இருக்கின்ற போது அவர்களை நோக்கி பிரபஞ்ச அறிவு தானாகவே வந்துள்ளது. இதுவே உண்மை. மாணிக்க வாசகர் தன்னுடைய பாடலிலே புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி என்று பாடுகின்ற போது கல்லாய் மனிதராய் என்று எம்மில் பலர் இப்போதும் பாடிக்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் மாணிக்கவாசகருக்கு கிடைத்த அறிவு நேரடியாக பிரபஞ்சத்திலிருந்து கிடைத்த அறிவு. அவர் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி என்று பரிணாம கோட்பாட்டின் அடிப்படையில் படிப்படியாக அதன் அறிவின் தன்மைக்கேற்ப தன் பாடலை எழுதிச் செல்கின்ற போது கல்லாய் மனிதராய் என்று அந்த இடத்துள் கல் என்பது வந்திருக்க வாய்ப்பே இல்லை. பிரபஞ்ச பேராற்றலின் அறிவோடு எழுதுகின்ற அக்கால சான்றோர்கள் இவ்வாறு தவறாக எழுத மாட்டார்கள். அதை ஆழமாக நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்தால் அங்கு கல்லாய் மனிதராய் என்று நிச்சயமாக இல்லை. அது கல்லா மனிதராய், அதாவது படிப்பறிவற்ற மனிதர்கள் என்றுதான் மாணிக்கவாசகர் பாடியிருக்கின்றார். கல்லாய் மனிதராய் அல்ல, கல்லா மனிதராய்.
பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி என்று சென்றிருக்கும். எனவே நாங்கள் திருவாசகத்தை படிக்கின்ற போது இனி மிக கவனமாக நாங்கள் படித்து கொள்ள வேண்டும். இயன்றவரையில் இக்காலத்தில் வாழ்கின்றவர்கள் இந்த பிரபஞ்ச அறிவை பெற்றுக்கொள்வதற்கு இறை உணர்வை அதிகரித்து கொள்ள வேண்டும். நாங்கள் இலத்திரனியல் சாதனங்களோடும் இணையதளத்தோடும் எம் பெரும்பொழுதை போக்கிச் செல்வதால் எம்மால் தியான செயற்பாட்டில் ஈடுபட முடிவதில்லை, சூரியனை வழிபட முடிவதில்லை. இதனால் எம்மிடம் பிரபஞ்ச அறிவு வந்து சேர்வதில்லை. எனவே இயன்றவரை நாங்கள் தியானம் இறையுணர்வோடு இருந்து முன்னைய காலத்தைப் போல் பிரபஞ்ச பேரறிவை பெற்றுக்கொண்டால் வாழ்விலே பல்வேறு சாதனைகளை நிகழ்த்த முடியும். நன்றி.